அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆண்டாளின் பாதம் பணிந்தாலே போதும், ஆண்டாளின் பாதம் பணிந்தாலே போதும், திருமால் அவன் நினைவால் தினம் வாழ்ந்தாலே ஆண்டாள், அவனே தன் துணையே என அவனோடு கை சேர்ந்தாள், அணையா தீபம் விளக்கின் சுடரென விளங்கினாலே ஸ்ரீ ஆண்டாள். ஆண்டாளின் பாதம் பணிந்தாலே போதும், ஆண்டாளின் பாதம் பணிந்தாலே போதும். ஏற்ற கலங்கள் எதிர் பொங்கி மீ தெளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள். ஏற்ற கலங்கள் எதிர் பொங்கி மீ தெளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள். ஆற்ற படைத்தான் மகனே, ஆற்ற படைத்தான் மகனே அறிவுராய், ஊற்றமாய் பெரியார் உலகினில் தோற்றமாய் தோற்றமாய் நின்ற சுடரே, தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய், மாற்றார் உனக்கு வழி தொலைந்து உன் வாசற்கான், மாற்றார் உனக்கு வழி தொலைந்துன் வாசற்கான், ஆற்றாது வந்துன் அடிபணியுமா போலே, ஆற்றாது வந்துன் அடிபணியுமா போலே, போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய், போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய்.
திருப்பாவை பாடல் விளக்கம். நப்பின்னை பிராட்டி துயில் கலைந்து எழுந்து வந்திருந்த ஆயர் சிறுமிகளுடன் இணைந்து கண்ணபிரானை துயிலெழுப்பும் பாடல். பால் கறப்பதற்காக வைத்துள்ள பாத்திரங்கள் நிரம்பி அந்த பாத்திரங்களிலிருந்து பால் பொங்கி வழியுமாறு பால் கறப்பவர்கள் சிறுவர்களாயினும் பெரியோர்களாயினும் தங்களது தன்மையில் மாற்றம் ஏதுமின்றி வாரிக் கொடுக்கும் வள்ளல்கள் போன்று பால் சுரக்கும் பெருமை மிகுந்த பசுக்களை உடைய நந்தகோபனின் மகனே, நீ உறக்கம் தெளிந்து எழுவாயாக. வேதங்களால் புகழப்படுபவனே, வேதங்களும் அளக்க முடியாத பெருமை வாய்ந்தவனே, உலகத்தவர் கண்டு மகிழும் வண்ணம் உலகில் தோன்றியவனே, ஒளி மிகுந்து பிரகாசிப்பவனே, நீ துயிலெழுவாயாக. உன்னிடம் போரிட்டு உனது வலிமைக்கு முன்பு நிற்க முடியாமல் தோற்றவர்கள் எல்லாம் உனது அடிமைகளாகி மாறி உன் அடிபணிந்து வந்து நிற்கிறார்கள். அவர்களுக்கு உனது அடிகளைப் பற்றி பணிந்து நிற்பதைத் தவிர வேறு வழியில்லாத நிலை. அதேபோல ஆயர் குலத்தை சேர்ந்த பெண்களாகிய நாங்களும் உனது குணநலன்களை போற்றி பாட வந்து உன் மாளிகை முன்பு காத்திருக்கின்றோம். துயில் எழுந்து வந்து எங்களை காத்து அருள்வாயாக.
ஓடி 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 உட்கலந்த ஜோதியே, நாடி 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 நாட்களும் கழிந்ததோ, வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிருந்த கோடியே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. என்னிலே இருந்த உன்னை யான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்டதின், என்னிலே இருந்த ஒன்றை யாரை காண வல்லரோ, என்னிலே இருந்ததென்று யான் அறிந்து கொண்டேனோ. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். போற்றி என் வாழ் முதல் ஆகிய பொருளே, புலர்ந்தது பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு ஏற்றி நின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம். சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெரும் துறை உரை சிவபெருமானே. ஏற்றுயர் கொடி உடையாய் எனையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. ஏற்றுயர் கொடி உடையாய் எனையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
மாணிக்கவாசகர் அருளிய திருவெம்பாவையின் இருபது பாடல்கள் முடிவடைந்துவிட்டது. தன்னை ஆட்கொண்ட திருப்பெருந்துறையில் உறையும் இறைவனுக்காக மாணிக்கவாசகர் பாடியருளிய பத்து திருப்பள்ளி எழுச்சி பாடல்களை மார்கழியின் இறுதி பத்து நாட்களுக்கு பாட வேண்டும். எல்லாம் வல்ல அவனை வணங்கி என்று இதன் விளக்கத்தை நாம் பார்ப்போம். உயிர்களுக்கு முதல்வன் நீ, எங்கள் வாழ்விற்கும் முதல்வன் நீ. உன்னை மலர்களால் அர்ச்சித்து உன் திருமுகத்தில் காண்கின்ற அந்த அழகிய புன்முறுவலை பார்த்து மகிழ்ந்து வணங்குகின்றோம். சேற்றில் பூத்த செந்தாமரை மலர்களைக் கொண்ட குளிர்ந்த வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் உறையும் சிவபெருமானே, நந்திக்கொடியை உடையவனே, என் வாழ்வில் முதல் பொருளே, பொழுது புலர்ந்து விட்டது. உனது பூ போன்ற திருவடிகளில் அவற்றிற்கு பொருத்தமான மலர்களைத் தூவி வழிபடும்போது உன்னுடைய திருமுகத்தில் எமக்கு அருள் புரிவென மலர்கின்ற அழகிய புன்முறுவலைக் கண்டு மகிழ்ந்து உன்னடிகளை தொழுகின்றோம். எம்பெருமானே, பள்ளி எழுந்தருள்வாயாக.
அனைவரும் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.